ஐயா வணக்கம்.
ஓங்காரக்குடிலில் சார்ந்த 1 லட்சம் பேர் ஞானி ஆவார்கள்.
மரணத்தை வெல்லலாம், மறுபிறப்பு.
மரணமே இல்லைன்னா மறுபிறப்பு எது?
சாதாரண ஜனங்களுக்கு பூர்வ ஜென்மம்.
சாதாரண ஜனங்களுக்கு தான் வேற வழி இல்லை. அவங்களுக்கு கோயில்ல போகணும், வணங்கணும், அது செஞ்சுட்டு வரணும். அன்னதானம் செய்யணும். சாதாரண மக்களுக்கு அவ்வளவுதான். ஞானிகள் தொடர்பு இருந்தால் மட்டும்தான் ரகசியம் தெரியும். ஞானிகளோட தொடர்பு இருக்கணும். இப்ப கூட 200 தொண்டர் இருக்காங்க. இத்தனை பேரும் எல்லாம் பாடுபட்டு பாடுபட்டு உரையாடிடுச்சு, காப்பு காய்ச்சி போச்சு. காப்பு காய்ச்சி இந்த கூட்டம் தான் போய் அந்த துறைக்கு வரும். சரி, ஓங்காரக்குடிலில் தொண்டு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவன் புண்ணியவான். ஓங்காரக்குடிலில் நான் தொடர்பாக மலேசியா தொண்டு செய்கிறாங்க. பூஜை சொல்ற அவர்களையும் ஆசான் கை கூட மாட்டார். அவர்களையும் நிலை உயர்வாங்க. இதான். அப்புறம் என்ன?
பொதுவா ஜனங்களுக்கு சுபிட்சமாக ஒரு வாழ்த்து செய்தி.
பொதுவா சுபிட்சம் ஆவறதுக்கு ஞானிகள் ஆசிரம முடியாது. ஞானிகள் வந்து இறங்கினால் அன்றி இந்த நாட்டுல பருவமழை தவறதான் செய்யும், ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்க காலத்தை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க இறங்குனா பருவமழை பெய்யும். அப்ப தெரிஞ்சுக்கலாம், ஆஹோ ஞானிகள் வந்துட்டாங்க. அப்ப முப்போகம் விளையும். முப்போகம் ஆமா, நாட்டு போட்டு விற்கிறதுக்கு நேரம் இருக்காது.
விளையும்.
எங்க பார்த்தாலும் பசுமையா இருக்கும். பாப்பா பாப்பா பால் பாக்கியா இருக்கும். எங்க பார்த்தாலும் அறம் வளரும். அப்ப ஞானிகள் வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அவ புரிஞ்சுக்க, ஞானிகள் ஆட்சி வந்து சொன்னா பருவமழை தவறாம பெய்யுதுன்னு அர்த்தம். ஓஹோ, ஞானிகள் இறங்கிட்டாங்க, அப்புறம் என்ன குறை?
இந்த நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட வணங்கி விடைபெறுறோம்.
<laughs>